ஊரை தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் லைலா ஏ லைலா, புயலாட்ட வந்தாலே பொட்டி போட்டாலே லைலா ஏ லைலா. பச்சை புள்ளைன்னு நானும் தான் நினைக்க, பார்த்தாக்கா பாடி பில்டர் புருஷனோ இருக்க. ஊரை தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட லைலா ஏ லைலா.
ஆஹா, என்ன அருமையான வாசம்! சிக்கன் பிரியாணி, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அவிச்ச முட்டை, அருமையான சாப்பாடு இன்னைக்கு ராத்திரிக்கு. அற்புதம் அற்புதம். இன்னைக்கு ஒரு புடி, யாரும் வராதீங்க, நான் மட்டும் தான் சாப்பிட போறேன். சந்தோஷத்துல எவ்வளவு சாப்பிட்டாலும் செரிச்சிரும் போல இருக்கே. ஐயோ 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 ஐயோ, பாவி எப்படி கறிய மீன் அள்ளி போட்டு திங்குதா பத்தியா? புருஷங்கார இவ்வளவு ராத்திரி ஆயோ இன்னும் ஊடு வந்து சேரலன்னு ஏதாச்சும் கவலை கிடக்கா? கொஞ்சமாவது இவளுக்கு முகத்துல ஒரு பதட்டம் கிடக்கா பாரு. அது சரி, என் மாமா வராம இருந்தா இவளுக்கு நிம்மதி தானே? புருஷங்காரன்ற என்ன இவளுக்கு கொஞ்சமாவது கிடக்கா? இருந்திருந்தா இப்படி கறிய மீனா ஆன்லைன்ல ஆர்டர் போட்டு உட்காந்துக்கிட்டு ஒத்தால திம்பாலா? இந்த வீட்டுல மத்தவங்களும் கிடக்காவோ, அவங்களுக்கு திங்கிறதுக்கு சத்த சோறு வைக்கிறாள் பாரு, சத்தம் மேலமா ஒத்தால உட்காந்து திங்கிட்டு கிடக்கா. இவளுக்கெல்லாம் சிரிக்கவே தெரியாது. வவுத்தால போக வவுத்தால போக. அச்சோ, என் மாவன் எங்க கிடக்கான்னு தெரியலையே சிங்காரா. அட கடவுளே, என் மாவன், நான் பெத்த மாவன் சிங்காரா. அடே சிங்காரோட பெத்த மாவனே, கொல்லப்புறத்துல குப்பையோட குப்பையா இப்படி ஊந்து கடிக்காடா, என்னடா ஆச்சு உனக்கு? இப்படி நாளா குடிக்காம கண்டாடா, மறுபடியும் குடிக்க ஆரம்பிச்சிட்டியாடா? நல்லா தானடா கடந்த, ஏன்டா இப்படி ஆகி போயிட்ட சிங்காரம்?
ஒரு தேவதை வந்து விட்டால் என்னை தேடியே அப்படின்னு பாட்டு பாடிட்டு கிடந்தம்மா. ஆனா இப்போ அவளை தேடியே வந்துட்டானே அவனே அப்படின்ற கதையெல்லாம் போச்சு.
என்ன சொல்லுது, என்ன எழுபதாவது பேசுது, எனக்கு ஒண்ணுமே விளங்கலையே. பால வீட்டுக்கு போவோம் முதல்ல, எது வந்தாலும் வீட்டுக்கு போய் பாத்துக்கிடுவான். அங்க உன் பொண்டாட்டி உட்காந்துக்கிட்டு ஒத்தால பிரியாணியும் சிக்கன் சிக்ஸ்டி போய் அவிச்சு முட்டை ஆம்லேட் அப்படி இப்படின்னு கண்டதை ஆர்டர் பண்ணி தின்னுட்டு கிடக்காடா. வாட போவா.
அவதிக்கதான் செய்வா, ஏன்னா அவளுக்கு அளவு கடந்த ஆனந்தம் இல்லையா? இன்னைக்கு நடந்த விஷயம் அப்படி.
என்னல சொல்ற?
அம்மா நான் மோச்ச போயிட்டேம்மா, நான் மோச்ச போயிட்டேம்மா. லைலா லைலான்னு புயல் மாதிரி வருது, என் வாழ்க்கையே புரட்டி போட்டா ஒருத்தி. சரி நமக்கேத்த மகாராணி வந்துட்டான்னு நினைச்சு நானும் மனசுல சந்தோஷத்தை வளர்த்துட்டு கிடந்தேன். ஆனா அதுக்கப்புறம் தானே புரியுது, இன்னைக்கு வந்தவன் அவ ஏன் மகாராணி இல்ல, மத்தவனோட பொண்டாட்டின்னு. இன்னொருத்தனுக்கு சொந்தமானவளை நான் எப்படி சொந்தமாக்க முடியும் சொல்லுமா? அவளுக்கு கல்யாணம் ஆன விஷயத்தையே சொல்லலையேம்மா.
என்னடா சொல்லுத? அது பக்கத்து வீட்டுக்காரிக்கு புருஷன் இருக்கானா? புள்ள புட்டி
யாருக்கு தெரியும், நாளைக்கு லாரியில வந்து இறங்கினாலும் இறங்குவாங்க.
அட பாவி கூறுகட்ட குப்பனே, உனக்கு கொஞ்சமாவது புத்தி மதி ஏதாவது இருக்கா சொல்லு பாப்பா. ஏற்கனவே கல்யாணம் ஆன பின்னாடி தான் இம்பிட்டு நாளா காதல கீதல்னு சொல்லிக்கிட்டு கன்றாவித்தனமா சுத்தி கிடந்தியா? உனக்கு முன்னாடியே தெரியாது அவளுக்கு கல்யாணம் ஆயிருக்கா புள்ள புட்டி ஏதாச்சும் இருக்கான்னு பேச மாட்டியோ சொல்லு பாப்பா.
அவளை பார்த்தா அப்படி தெரியல, அதனாலதான் நானும் கேட்கல. கடைசியில இப்ப எனக்கு தலைகால புரியல.
வா பொண்டாட்டி அடிக்கிற அடியில உனக்கு தலையே இருக்க போறது இல்ல.
அட பாவி, உன் பாட்டுக்கு அவளை பார்த்து பாட்டு பாடிட்டு தெரிஞ்சு நானும் உனக்கு சப்போர்ட் பண்ணேன். இப்ப உன் பொண்டாட்டி கிட்ட சேர்ந்து நானும் வாங்கி கட்டிக்க போறேன்னு நினைச்சா ஐயா வவுரல்லா திக்கு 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 பக்கு பக்குன்னு இருக்கடா. உன் பொண்டாட்டி கிட்ட அடி வாங்கி சாவதை விடனா அப்படியே அல்பாய்ச்சிட்டு போய் சேர்ந்துடலாம் போல இருக்கே. இவ்வளவு நாளா உனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு அவ உன்னை மட்டும் தூக்கி அடிக்க மாட்டா, என்னையும் சேர்த்து அடிச்சு மிதி மிதில மிதிச்சு சங்கைய பிதிக்கேத்துருவாளேப்பா. ஏற்கனவே என் மேல கொலை வழியில கிடந்தா, வீட்டுக்கு புது மருமகளை கொண்டு வந்தா நம்ம வாழ்க்கை நல்லபடியா இருக்கும்னு நானும் நீ சொன்னதுக்கெல்லாம் தலையாட்டினேன். வாய்க்கு வந்தபடியில அவளை பார்த்து பேசிவிட்டேன். இப்போ உன் பொண்டாட்டி என்னைய போட்டு எப்படி தடி பண்ண தெரியலையே, நினைச்சாலே பயங்கரமா இருக்கே. எதுக்கும் நான் பையன் தூக்கிக்கிட்டு நாளைக்கு காசி ராமேஸ்வரம் கிளம்புறேன். ஒரு பத்து நாளைக்கு இந்த பக்கமே வர போறது இல்ல.
எம்மா என்னம்மா இப்படி பேசுதே? உன் பையன் நிலைமை கொஞ்சம் நினைச்சு பாத்தியா?
பையனாவது பால் டப்பா வந்து போலாங்கு. உன் பொண்டாட்டிக்கிட்ட நீ அடி வாங்கி வாங்கி உனக்கு அப்படியே பழகி போச்சு பாத்துக்க. நம்மளால முடியாது. வயசான காலத்துல அவகிட்ட அடி வாங்குறதோ மிதி வாங்குறதோ எனக்கெல்லாம் முடியாது பச்சாமி. நான் கோயிலுக்கு குழம்பு எங்கன்னா கிளம்பி விட்டு ஒரு அஞ்சாறு நாள் கழிச்சு வாரேன். நீ அடி வாங்கு இல்ல மிதி வாங்கு இல்ல என்னென்ன பண்ணிட்டு போ. இப்ப எந்திரிச்சு ஒழுங்கு மரியாதையா வீட்டுக்கு போ. உன் பொண்டாட்டி நல்ல பிரியாணி உட்காந்து கட்டு கட்டு தின்னுபிட்டு உடம்புல தெம்பேத்திட்டு உட்காந்துட்டு கிடக்கா. போட்ட உடனே அடி அடி வெளுத்து வாங்க போறா பாத்துக்க. ஐயோ அம்மான்னு தயவு செஞ்சு என்னை மட்டும் கூப்பிடாதே. நான் இந்த பக்கமே ஆள் வர மாட்டேன். நான் போய் யார் வீட்டுல போய் பாத்துக்கிறேன் சாமி.
என்ன அம்மா இப்படி தலை தெரிச்சு ஓடுதாவோ? அவங்க சொல்றதுல பார்த்தா குடிச்ச ஒரு பாட்டில் பீரோ இருந்த போதையும் இறங்கி போச்சே. எனக்கு இது நல்ல வேலை. கட்டின பொண்டாட்டிக்கிட்ட அடி வாங்கினாலும் கடி வாங்கினாலும் வீட்டோட கிடக்கு. ஆனா இப்போ பக்கத்து வீட்டுக்காரி மேல ஆசைப்பட்டு அவளை பார்த்து இல்லாத போலது பேச்சுல பேச்சு விட்டேனே. இப்போ என் மேலே மொத்தம் கோவத்தை இறக்கி விட்டுருவாளே அத்தா. அவ புருஷன் என்னடானா கரெக்டா மாஸ்டர், பொண்டாட்டி என்னடானா ஜிம் மாஸ்டர். இவங்களுக்கு மத்தியில மாட்டிக்கிட்டு நான் தான் மாட்டிக்கிட்டு முழிக்கிறேனேப்பா.
என்னது இது, என் கண்ணுக்கு மட்டும் தான் தெரியுதா? ஒருவேளை பிரம்மியா? அங்கிட்டு வரது இந்த சம்மந்தியமா மாதிரில கிடக்கு. காலக்கத்தால பையன் தூக்கிட்டு இந்த பொம்பளை நடந்து வர மாதிரியா இருக்கே. இந்த விஷயம் அவங்க பையனுக்கு தெரியுமா? மாப்பிள
என் தங்க பிள்ளை ராசகுட்டி, அப்பா பார்த்து சிரிப்பு வந்தா உனக்கு. ராத்திரி ஃபுல்லா யாரையும் தூங்க விடாம அழுதுகிட்டே கிடக்க வேண்டியது. பகலான மட்டும் பல்ல இழுத்துக்கிட்டு ஈன்னு இழுக்க வேண்டியது. அப்படியே உங்க அம்மா மாதிரிடா நீ, அவங்களோட தான் உனக்கு அப்படியே இருக்கு.
என்னது, நான் இல்லாத நேரம் என்னை பத்தி என் பிள்ளைகிட்ட என்னத்தை தப்பு தப்பா சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க?
தப்பு தப்பா நான் சொல்லல சின்ன பொண்ணே, நான் தான் உனக்கு அப்பான்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன்.
ஆமா ஆமா, நானும் தான் அதை கேட்டனே. நல்லா சமாளிக்கிறீங்க. இந்த பாருங்க, காலங்கத்துல என்கிட்ட வாங்கி கட்டிக்காதீங்க. குழந்தைய கட்டில வச்சுட்டு இந்தாங்க காப்பியை குடிக்க.
அந்த டேபிள்ல வையி, நீ காலங்கத்துல கடுப்பானா அதுக்கு நானா பொறுப்பு?
காலகத்துல எந்திரிச்ச உடனே குழந்தைக்கு ஆனா ஓனா காணா நாச்சா அப்பத்தா ஆத்தா அப்படின்னு சொல்லி கொடுப்பாவோ. இவரு என்னடான்னா உங்க அம்மா மாதிரி தான் இருக்கே, அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு.
மாப்பிள மாப்பிள பேட்டி.
ஏ ஆச்சி, என்னாச்சு உனக்கு? காலங்காத்தால இப்படி கத்திக்கிட்டு வர? இங்க தானே கிடக்கும், காது கேட்கலையேன்னு எங்களுக்கு பொறுமையா கூப்பிட்டாலே காது கேட்க போகுது. ஏன் தான் இப்படி ஊருக்கே கேட்கற மாதிரி கத்துட்டே தெரியல.
சின்ன பொண்ணே, ஆச்சி காரணம் இல்லாம கத்த மாட்டாவோ, நீ அமைதியா இரு. சொல்லுங்க ஆச்சி, என்ன விஷயம்?
மாப்பிள, உங்களுக்கு இந்த விஷயம் முன்னாடியே தெரியுமா தெரியாதான்னு தெரியல. ஆனா நான் வாச பெருக்கையில தூரத்துல உங்க அம்மா வந்துட்டு கிடக்கிறத பார்த்தேன் பாத்துக்கங்க.
என்ன ஆச்சு சொல்ற?
ஆமாட்டி பேட்டி, நான் நல்லா பார்த்து பாத்துங்க. அந்த அம்மா தான் பையன் எடுத்துக்கிட்டு வருது.
யாச்சி நல்ல கண்ணை வந்து பாத்தியா? ஒருவேளை வேற யாராவது பாத்துட்டு அவங்கள பார்த்தேன்னு சொல்ல போறேன்.
எப்படி நான் ஏட்டி போய் சொல்ல போறேன்? நான் தான் கண்ணாடி போட்டுருக்கோம்ல, நல்ல தெளிவா தெரிஞ்சிச்சு அவங்களே தான். உனக்கு சண்டை போடு, நான் போய் வெளியே போய் பாரு, இன்னத்துக்கு வந்துருப்பாவா.
அவங்க எதுக்காக இங்க வராங்க? சின்ன பொண்ணு, இந்த குழந்தை எப்படி? நான் எங்க அப்பாவுக்கு போன போட்டு பாக்கேன். இனிமேட்டு அவங்களால நமக்கு எந்த தொல்லையும் இருக்காதுன்னு எங்க அப்பா அவ்வளவு தூரம் சொல்லிட்டு போனாரு. இப்ப எதுக்காக அவங்க இங்க வரணும்? நம்மள நிம்மதியாவே வாழ விட மாட்டாங்க போல இருக்கே.
மாப்பிள அவசரப்படாதீங்க. அந்த அம்மா வந்ததுக்கு அப்புறம் எதுனா ஏதுன்னு கேப்பா, நம்மளே எதுவும் நினைச்சுக்க கூடாதுல.
இதுல கேட்கறதுக்கு என்ன இருக்காச்சி? அவங்க குழந்தைய கேட்க தான் வந்திருப்பாவோ.
அவங்க பேர பிள்ளை அவங்க பார்க்க வந்திருக்காவோ, கொண்டு போய் காட்டுறது என்னடி ஆக போகுது?
சும்மா இராச்சி, கடுப்பேத்தாத. இந்த குழந்தை இல்லைன்னு என்ன எவ்வளவு முறை குத்தி காட்டி பேசினாவோ. அவங்களுக்கெல்லாம் குழந்தைய கண்ணுல கூட காட்டவே கூடாது பாத்துக்க. ஒரு பொண்ணோட கஷ்டம் என்னன்னு இன்னொரு பொண்ணுக்கு புரியும்னு சொல்லுவாவோ. ஆனா இவங்க பொம்பளையா இருந்து ஒண்ணுத்துக்கு பிரயோஜனமே இல்ல. இவங்க மட்டுமா? ஊர்ல முக்காவாசி மாமியாரு மருமகளுக்கு பிள்ளை இல்லைன்னா போதும் உடனே மட்டம் தட்டி தானே பேசுறாவா. அதெல்லாம் மகா மட்டமான பியாச்சி, அது அவங்களுக்கு தெரியாது போல இருக்கு.
ஹலோ அப்பா, என்னப்பா நடக்குது இங்க? என்னப்பா சின்ன சொல்ற? அப்படியா? அவளை இங்க காலங்காத்தால எந்திரிச்சு உடனே காணோம், எங்க கதை பேச கிளம்பி போயிட்டாப்பான்னு நானும் நினைச்சிட்டு கிடக்கேன். நீ சொல்லிதான் எனக்கு தெரியுது அவ அங்க ஊருக்கு கிளம்பி வந்திருக்கானே. சரி, நானும் கிளம்பி வாங்க வாரேன். ஒண்ணு வேணாம் வைக்க, நானே பாத்துக்கிறேன். ஹலோ ஹலோ எப்பா சின்ராசே.
என்னங்க என்ன சொல்றாரு?
அப்பாக்கே தெரியாதான் அவங்க இங்க வந்த விஷயம். வர்ற கோவத்துக்கு இவங்களை என்ன செய்யறதுன்னு தெரியல.
சின்ராசே
அங்கே நில்லுங்க, இன்னும் ஒரு அடி அடுத்து உள்ள வச்சுங்களாலோ அப்புறம் உங்களுக்கு மரியாதையா இருக்காது. எந்த மூஞ்சி வச்சுட்டு மறுபடியும் இங்க வந்தீங்க? நாங்க தான் அன்னைக்கு சொன்னோம்ல, இதுக்கப்புறம் உங்க மூஞ்சி பார்க்கவோ பேசவோ உங்களுக்கு எங்களுக்கு இருந்த உறவு எல்லாம் முடிஞ்சு போச்சு ஒட்டு மொத்தமா. மறுபடியும் எதுக்காக இங்க வந்துருக்கீங்க? எங்களை நிம்மதியாவே வாழ விட மாட்டீங்களா?
ஏப்பா அப்படி எல்லாம் பேசுற? நான் முன்ன மாதிரி இல்லப்பா, உண்மையிலே மனசு மாறிட்டேன்.
ஆமா, நாய் வலையும் நிமித்த முடியாது, உங்களையும் திருத்த முடியாது. இதோட நீங்க நூறு முறை சொல்லிருப்பீங்க மாறிட்டேன் மாறிட்டேன்னு. ஆனா உங்க குணத்தை யாராலையும் மாத்த முடியாது. அதை ஒரு மகனா எனக்கு இப்பதான் புரியுது.
அப்படி எல்லாம் சொல்லாத சிட்ரஸ். இவ்வளவு நாளா நான் என்னென்னமோ பண்ணிவிட்டு கிறுக்கு தனமாதான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா உண்மையிலே இப்ப என் மனசுல என் பேர பிள்ளைய பார்க்கணும்னு தவியா தவிக்குது பாத்துக்க. அதனாலதான் வந்திருக்கேன். ஒரு பாட்டியா என் பேரனை பார்க்க வந்திருக்கப்பா.
ஐயோ போது நிப்பாட்டுங்க. இந்த பாருங்க, என் மவனை யாரும் பார்க்க தேவையில்லை, நீங்க தான் பார்க்கணுன்ற எந்த அவசியமும் இல்லை. மரியாதை இங்கிருந்து போயிருக்கேன்.
உண்மையிலே புரிஞ்சுக்கிச்சு ட்ரெஸ். குழந்தைய பார்க்கணும் ஒரு நல்ல இடத்துல தான் வந்திருக்கேன். நான் யாரையும் குறை சொல்லணும்னோ இல்ல சண்டை போடணும் இங்க வரலப்பா. குழந்தைய கொஞ்ச நேரம் தூக்கி வச்சு கொஞ்சிட்டு பரவ நான் வீட்டுக்கு போயிடுறேன். நான் உன் கண்ணு முன்னாடி இருக்க மாட்டேன், நம்புப்பா. மாப்பிள வந்தது வந்துட்டாவோ, சரி பார்த்துட்டு போடுமே.
தயவு செஞ்சு யாரும் எதுவும் பேசாதீங்க. எனக்கு வர கோபத்துக்கு நம்ப வச்சு நம்ப வச்சு ஏமாத்தி நடிச்சதுல போதும். இதுக்கப்புறமா யாரும் என்ன சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். இந்த பாருங்க, ஒழுங்கு மாதிரி இங்க வந்து போயிடுங்க. மறுபடியும் மறுபடியும் இங்க வந்து தொல்லை கொடுத்தீங்கன்னா அப்புறம் நாங்க இந்த ஊர்லயே இருக்க மாட்டோம். குழந்தைய கூட்டிட்டு எங்கேயாவது கண் காணாத இடத்துக்கு போயிடும் பாத்துக்கங்க.
குழந்தைய மட்டும் கொஞ்ச நேரம் கொஞ்சிட்டு போயிருப்பா.
சொன்னதை நீங்க கேட்க மாட்டீங்களா? வெளியே போங்கன்னு சொன்னேன். அன்னைக்கே போலீஸ் ஸ்டேஷன்ல உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தா நீங்க போய் ஜெயில உட்காந்துருப்பீங்க. போனா போதும் விட்டுது ரொம்ப பெரிய தப்பா போச்சு. இந்த பாருங்க, மரியாதை இங்க வந்து போங்கன்னு சொல்லல.
முடியாது, நான் குழந்தைய பார்க்காம இங்கிருந்து போக மாட்டேன். குழந்தைய பார்க்கறதுக்காக தான் நான் ஊர்ல இருந்து வந்திருக்கேன். குழந்தைய நான் பார்த்துட்டு தான் ஊருக்கு போவேன்.
நாங்களும் குழந்தைய காட்ட மாட்டோம், நீங்க வயசுல வெளியே போங்க.
என்ன சரி, எதிர்க்க வீட்டுல தான் நான் இருப்பேன். குழந்தைய எடுத்து வந்து என் கையில கொடுத்தீங்கன்னா நான் பார்த்துட்டு போவேனே தவிர மற்றபடி இந்த ஊர் விட்டு நான் நகர மாட்டேன். மாப்பிள பாத்தியலா, ஒரு பத்து நிமிஷம் இருக்குமா குழந்தைய பார்த்துட்டு அந்த அம்மா பாட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது. இப்ப பாருங்க, பக்கத்து வீட்டுல தான் போய் உட்காந்துருக்க பாருன்னு சொல்றாவோ. இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை. அவங்கள பார்க்க பார்க்க உங்களுக்கு தான் ஆத்திரம் அதிகமாகுதுல்ல. பச்சமா குழந்தைய போய் கொண்டு போய் காட்டிடுங்க ஒரு அஞ்சு நிமிஷம். உங்க அம்மா பார்த்துட்டு போயிட்டுமே. எறும்பு ஊரு ஊரு கல்லும் தேயின்னு சொல்லுவாவோ. அந்த மாதிரி அந்த அம்மா மனசு குழந்தைக்காக கரைஞ்சு போயிருக்கு. அந்த அம்மா பார்த்தா எனக்கு என்னமோ உண்மையிலே மனசு மாறி தான் வந்திருக்காவளோன்னு தோணுது.
போதாச்சு, எங்க குழந்தை விஷயத்துல என்ன முடிவு எடுக்கணும் எப்ப எடுக்கணும்னு எல்லாம் எனக்கு தெரியும். யாரும் எதுவும் எனக்கு அறிவுரை சொல்ல வேண்டாம்.
கேட்டி என்னட்டி மாப்பிள்ளை எப்படி கொந்தளிச்சிட்டு போறாரு? நான் அப்படி என்னத்த சொல்லிவிட்டேன்? ஆ, குழந்தை விஷயத்துல பெத்தவங்களா நீங்க தான் முடிவு எடுப்பியோ, வளர்த்தவ நான் எதுக்கு? வந்தவளுக்கு குழந்தைய காட்டுன்னு சொன்னது தப்பாட்டி. அப்படியே கப்பா இவகிட்ட போய் தொடம்பரு, புருஷனுக்கு மேல கோவம் வருமாக்கம். குழந்தைய தூக்கிட்டு எப்படி ஓடுதா பாரு. மறி குழந்தை என்னம்மா இது காலங்கத்துல பொட்டி எடுத்துக்கிட்டு வீட்டு வாசல்ல வந்து நின்னுட்டு கிடக்குவா? நீ மட்டும் தனியா வந்த மாப்பிள்ளை எங்க? என்னது மாப்பிள்ளையா? மண்ணா வட்டி. இந்த பாருங்க, எங்க போறதுன்னு தெரியாம நான் ஒண்ணு பொட்டி எடுத்துக்கிட்டு இங்க வரல. என் வாழ்க்கையே கல்யாணம் பண்ணி நாசம் பண்ணது நீங்க தானே. என் வாழ்க்கைக்கு என்ன பதில் உங்ககிட்ட கேட்கலாம் தான் வந்தேன். ஒரு வழக்கு தலையில கட்டி வச்சு என் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டீங்களா? என் வாழ்க்கைக்கு என்னதான் பதில் சொல்லுங்க. அத்தை அத்தை நீங்க சொன்னதுக்கெல்லாம் ஆமா ஆமா தலையாட்டினதுக்கு என் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டீங்க. இந்த மாதிரி மாதிரி குழந்தை இப்படி எல்லாம் நடக்கும்னு சத்தியமா எதிர்பார்க்கல பத்துக்க. இந்த உண்மை எனக்கே இப்பதான் தெரியும். இது விஷயமா நான் நேத்தே சம்மந்தி வீட்டுக்கிட்ட போய் பேசிவிட்டு சண்டையே போட்டுட்டு தான் வந்தேன். உங்களுடைய சண்டையும் சமாதானமும் எனக்கு தேவை கிடையாது. ஒரு வழுக்கு தலை எனக்கு கட்டி வச்சு என் வாழ்க்கையை நாசமாக்கிட்டீங்க. நான் அப்பவே எங்க அப்பா வீட்டுக்கு போயிருப்பேன். பொண்ணு வாழாம வாழ வட்டி இங்க வந்து நின்னுக்கிறத பார்த்தா அந்த மனுஷனுக்கு தலையில இடியே தூக்கி போட்ட மாதிரி இருக்குமே ஒரே காரணத்துக்காக தான் அங்க போகாம இங்க வந்தேன். எங்க அப்பா எத்தனையோ முறை சொல்லியிருக்காரு, உங்களை எல்லாம் நம்ப வேண்டாம் நம்ப வேண்டாம்னு. உங்க மகனுக்கு மட்டும் நல்ல வாழ்க்கை, பேரன் பேத்தின்னு சந்தோஷமா நீங்க இருக்க. யார் பொண்ணு யார் பையன் எப்படி போனா உங்களுக்கு என்ன, அப்படித்தானே? அதனால தானே எனக்கு அவசர அவசரமா எனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சு இப்படி என் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கி வச்சுட்டீங்க.
ஏ மாதிரி குழந்தை, என்ன முட்டாள்தனமா பேசிட்டு கிடக்க?
போதும் மாமா, இந்த பேசுற வேலை என்கிட்ட வச்சுக்காதீங்க. உங்க பொண்டாட்டி கிட்ட உங்க அம்மாட்ட மட்டும் வச்சுக்கோங்க. சும்மா தேவையில்லாம என்கிட்ட பேசாதீங்க. நீங்களும் தானே உடந்த சனியன் தொலைஞ்சா போதும்னு என்னை கை கழுவி விடணும்னு எனக்கு சீக்கிரமா கல்யாணத்தை பண்ணி வச்சுக்கிட்டானே. குடும்பமா சேர்ந்து தானே என் வாழ்க்கையை கெடுத்துட்டீங்க. மறி குழந்தை, வார்த்தையை பார்த்து பேசு, யார்கிட்ட பேசுறேன்னு. போதும் நிறுத்து, யார் பேச்சுனா கேட்கறதே இல்ல. என் வாழ்க்கைக்கு பதில் தெரியாம நான் இந்த வீட்டை விட்டு போறதே இல்ல. அந்த வீட்டுக்கு நான் போக மாட்டேன். என்னடா இவ நம்ம என்னமோ வேணும்ட்டே பண்ண மாதிரி இப்படி பேசிட்டு போறாளே.
திமிரு பிடிச்சவ, உன் அண்ணன் புத்தி தானே அவளுக்கு இருக்கும். எப்படி பேசிட்டு போறா பத்தியமா? என்னவோ அவ வாழ்க்கை கெடுத்த மாதிரி. ஆ, உனக்கு கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம பேசிட்டு போறா பாரு. அத்தை அத்தை நீ அப்படி பேசினவ இப்ப பாரு எப்படி பேசுறான்னு.
அவ பேசுனதுல எனக்கு பெருசுப்படல. இப்ப நான் அவளுக்கு என்ன பதில் சொல்ல போறேன்னு எனக்கு புரியல. இந்த பிரச்சனை நான் எப்படி சரி பண்ண போறேன்னு தெரியலையேடா. தான் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்ற வியாதியில அவ இப்படி பேசிட்டு போறா. இந்த முதல்ல இந்த பிரச்சனையை எப்படி சரி பண்றதுன்னு பார்க்கணும். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வேற என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியலடா. அத்தை அதுக்குன்னு என்ன வேணாலும் பேசுவாளா அவ? விடுமா, அத்தன்ற உரிமையில தானே அவ பேசிட்டு போறவா. அவங்க அம்மா வந்தா இப்படி தானே சண்டை போடுவா. எனக்கு அது பெருசு படல. நீ அவளுக்கு மெல்ல பேச்சு கொடுத்து கொஞ்சமா அவளுக்கு புத்திமதி சொல்லுமா. சரி அத்தை.
என் அண்ணன் பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணும் தான் அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். ஆனா கடைசியில அவ வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு. அவ கேட்கற கேள்விக்கெல்லாம் என்கிட்ட பதில் இல்லையே, நான் என்ன செய்வேன்? இந்த பிரச்சனையை எப்படி முடிவு போறேன்னு தெரியலையே. மணி குழந்தை மனசு வச்சா இந்த பிரச்சனை முடியும். அவகிட்ட மறுபடியும் போய் பேச்சு கொடுப்போம்.